இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் 50 பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
என் அக்கா மாமா போட்டோ கல்யாண நாள் அப்ப எடுத்தது. இவங்கள உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லையா? மறந்துட்டீங்களா? எப்படியோ அந்த சம்பவம் நடந்து 10 வருஷம் இருக்கும்ல.
அது என்ன என்ன சம்பவம்?
நாம எல்லாரும் ஒரே ஊருக்காரங்க தானே? என்ன சம்பவம்னு ஞாபகம் இல்லையா?
இல்ல, நீ என்ன சொல்ல வரன்னு எனக்கு புரியல.
இவங்க உங்க ஃபேக்டரியில வேலை பார்த்தாங்க. என் மாமா ரொம்ப நல்லவரு, முதலாளிக்கு விசுவாசமா இருந்தாரு. அவரோட முதலாளி நீங்க தானே? திடீர்னு ஒரு நாள் செத்துட்டாரு. புள்ளத்தாச்சியா இருந்த என் அக்கா கௌரிய பெத்து கொடுத்துட்டு அவளும் செத்துட்டா. கேட்டதுக்கு ஃபேக்டரியில நடந்த விபத்துல செத்துட்டதா சொன்னாங்க. இப்பவும் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
ஏதோ இப்போ ஞாபகத்துக்கு வருதுல்ல?
10 வருஷம் ஆச்சுல, அதான் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். 10 வருஷம் இல்ல, 100 வருஷம் ஆனாலும் மறக்காது. நீங்க முதலாளி, மறந்துருப்பீங்க. ஆனா நான் என் அக்கா மாமா இல்ல. ச்சே, என்னவோ திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. அதே ஞாபகம் உங்களுக்கும் இருக்கான்னு கேட்டுட்டு போக தான் வந்தேன். சரி சரி, சாப்பாடு சூடா இருக்கு, சாப்பிட வரீங்களா?
இல்ல, எங்களுக்கு பசிக்கல, நாங்க அப்புறமா வரோம்.
பசிக்கலையா? பசிச்சா வருவீங்க.
ம் ம் என்னண்ணே?
என்னங்க என்னங்க நடக்குதுங்க? எப்பெல்லாம் இவளை பத்தி பேசுறோமோ அப்பெல்லாம் டீ குடுக்கற சாப்பிட வாங்கன்னு எதையாவது சொல்லி கதவை தட்டிட்டு இருக்கா. துர்காவோட அக்கா மாமா கொலைய பத்தி இங்க நாம சீரியஸா பேசிட்டு இருக்கோம். அவ என்னடானா அவங்களோட போட்டோவையே நம்ம கிட்ட காமிக்கிறா. என்னங்க நம்மளையே ஆழம் பாக்குறாளா? இங்க நடக்கிற எல்லா குழப்பத்துக்கும் இவதான் காரணமோன்னு தோணுது.
அப்பா, தலையில நேத்து அடிபட்டா காயம் இன்னைக்கு எப்படி யாரும் நான் கேட்கிறேன். ஆனா நீங்க யாருமே அதை புரிஞ்சுக்கிறது இல்ல.
டேய், சும்மா இருக்கிறியா?
ஏங்க என்னங்க யோசிக்கிறீங்க?
இப்படி பேசுனதே பேசிக்கிட்டு இருந்தா பிரச்சனைக்கான காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. என்ன கொஞ்சம் யோசிக்க விடுங்களேன். நான் தனியா இருக்கணும். தயவு செஞ்சு இங்கிருந்து எல்லாரும் கிளம்புங்க.
வாங்க நீ போடா.
Hello ma'am.
Ashok, ஒரு லேடி ஃபோன் பண்ணதா சொன்னேன்ல,
ஆமா மேம்.
அந்த லேடி சொன்ன ஸ்பாட்ல மங்கி குல்லா போட்டு கையில பேக்கோட ஒருத்தன் நின்னுட்டு இருந்தான். அவனை சுத்தி வளைச்சு நாங்க புடிச்சிட்டோம். அவனோட கூட்டாளிங்க அங்க மறைஞ்சிருப்பாங்கன்னு நான் தேடி போன நேரத்துல கான்ஸ்டபிள்ஸ தள்ளி விட்டுட்டு அந்த ஆள் எஸ்கேப் ஆயிட்டான்.
ஆ,
அவன்கிட்ட இருந்து பேகை கைப்பத்திட்டோம். அந்த பேக் நிறைய பணம் இருந்துச்சு.
பணமா மேடம்? அப்ப அவன்தான் துர்காவோட அக்கா மாமாவை கொன்னவனா?
போன்ல சொன்னப்போ அந்த லேடி அவன்தான் கொலகாரன்னு சொன்னான்.
ஆ
மர்ம போன் காலை வச்சு எந்த முடிவுக்கும் வந்துட முடியாதுல்ல. அவனை அரெஸ்ட் பண்ணிருந்தா வாக்குமூலம் வாங்கி இருந்திருக்கலாம். தப்பிச்சிட்டான்.
ஆ மேடம், நடந்த சம்பவங்களை வச்சு பார்த்தா நீங்க என்ன அசியூம் பண்றீங்க?
ஸ்பாட்ல இருந்தவன் தான் கொலகாரன்னா அவன் யார பாக்குறதுக்காக அங்க வந்தான்? எதுக்காக அவ்ளோ பணத்தோட மங்கி குல்லா போட்டுக்கிட்டு முகத்தை மறைச்சுக்கிட்டு நின்னா?
யாரோ முகம் தெரியாத ஒரு லேடி 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கொலைய பத்தி துப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு இடத்துல பணத்தோட ஆள் நிக்கிறதையும் சொல்லி அவன்தான் கொலகாரன்னு சொன்னவ அந்த ஆள் யாருன்னு ஏன் சொல்லல? தமிழும் தெலுங்கும் கலந்து பேசுற அந்த லேடி யாரு? அவளுக்கும் துர்காவோட அக்கா மாமாவுக்கும் என்ன சம்பந்தம்? இது கொலைன்னா கொலைன்னு துர்கா கௌரிக்கு தெரியுமா? இப்படி 1000 கேள்விகள் இருக்கு. ஒவ்வொரு கேள்விக்கான விடைகளை நாம கண்டுபிடிக்கணும். ஆனா இந்த கேஸ்க்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அசோக்.
துர்காவோட அக்கா மாமானா அவ கிராமத்தை ஒட்டி தான் இந்த சம்பவம்லாம் நடந்திருக்கும். அப்ப அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல கேட்டா இந்த கேஸை பத்தின டீட்டெயில்ஸ் கிடைக்குமே.
அதெல்லாம் உடனே விசாரிச்சுட்டேன். அந்த கேஸ் ஃபைல் டீட்டெயில்ஸை எனக்கு அனுப்பி வச்சிருக்காங்க.
அதுல என்ன இருக்கு மேடம்?
ஃபேக்டரியில நடந்த விபத்துல இறந்துட்டதா கேஸ க்ளோஸ் பண்ணிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, அந்த ஃபேக்டரி யாருக்கு சொந்தமானது தெரியுமா?
யாருக்கு மேம்?
உங்க பெரியப்பா மிஸ்டர் ஆவுடையப்பன்.
மேடம் என்ன மேடம் சொல்றீங்க?
ஆமா, எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
ஆ சொல்லுங்க மேடம், என்ன ஹெல்ப் வேணாலும் நான் பண்றேன்.
கௌரியோட அப்பா அம்மா, அதாவது துர்காவோட அக்கா மாமா, உங்க பெரியப்பா கம்பெனில தானே வேலை பார்த்தாங்க. அவங்க இறக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எதிரிங்கன்னு யாராவது இருந்தாங்களான்னு கேட்டு சொல்லுங்க.
ஆ ஓகே மேடம், நான் கண்டிப்பாக கேட்டு சொல்றேன்.
ஆனா கொலைன்னு நமக்கு தெரிஞ்ச என்கொயரி பண்றோன்னு அவருக்கு எந்த சந்தேகமும் வர வேண்டாம்.
மேடம், நீங்க பெரியப்பா எதுவும் சந்தேகப்படுறீங்களா?
அப்படி சந்தேகப்பட்டா நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா?
சச்சே, தப்பு யார் பண்ணியிருந்தாலும் தண்டனை வாங்கி கொடுக்கறது தானே நம்ம வேலை.
அருமையா சொன்னீங்க. சந்தேகப்படுறது தானே போலீஸோட புத்தி. ஓகே அசோக், நீங்க விசாரிச்சு என்கிட்ட சொல்லுங்க.
ஓகே மேடம், சரி.
அசோக், நான் மறுபடியும் சொல்றேன், இந்த விஷயம் எக்காரணத்து கொண்டும் துர்காவுக்கு தெரிஞ்சிடவே கூடாது. நிச்சயமா அது அவளால தாங்கிக்க முடியாது.
ஆ கண்டிப்பா மேடம், அவளுக்கு தெரியாம நான் பாத்துக்கிறேன். ஆனா இதெல்லாம் கேட்கும்போது ஆச்சரியமா இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ண ஒரு கேஸுக்கு இப்போ உயிர் வந்திருக்கு.
நிஜத்தை அப்படியெல்லாம் மண்ணோட மண்ணா புதைச்சிட முடியாது அசோக். எத்தனை வருஷமானாலும் மறுபடியும் முளைச்சு விருட்சமா வளர்ந்து நிக்கும். அதுதானே உண்மையோட பலமே.
ஆ
இந்த கேஸ்க்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு சொன்னேன். இப்பதானே ஒரு க்ளூ கிடைச்சிருக்கு. உண்மைகள் இனிமே ஒவ்வொன்னா வெளியே வரும்.
குற்றவாளிகள் சிக்குவாங்க, அவங்களுக்கு தண்டனையும் வாங்கி கொடுப்போம்.
Sure madam.
Okay Ashok, உங்க பெரியப்பா கிட்ட பேசிட்டு எனக்கு கால் பண்ணுங்க.
Yes madam. சரி, நான் வைக்கிறேன். இறந்த 2 பேரும் பெரியப்பா கம்பெனியில் வேலை பார்த்தாங்களா?
திரும்ப திரும்ப வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசுனா தெளிவா இருக்கிற என்னையே குழப்பிடுவாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்லி காலங்கிட்டயே தீர்வு கேட்போம். அதான் சரி.
சொல்லு அவளை, நேத்து தானே பேசணும், மறுபடியும் கால் பண்ணியிருக்க.
ஐயா, எனக்கு இங்க ஒவ்வொரு நாளும் ஒரு யுகமா இருக்கு.
அப்ப அங்க ஏதோ ஒரு விபரீதம் நடந்திருக்கு. நீயே சமாளிக்க முயற்சி பண்ணி முடியாம எனக்கு கால் பண்ணியிருக்க, அப்படிதானே?
ஆமாங்கய்யா, ஆமா,
சொல்லு, என்ன நடந்துச்சு?
சின்னையா, இவர் இந்த ஃபைல தான் கொடுத்தாரு.
அண்ணே, என்னண்ணே இதெல்லாம்?
இப்போல இருந்து 1 மணி நேரம் நீ నీకు டைம் ఇస్తాను. அதுக்குள்ள 5 கோடி ரூபாயிలు நான் சொல்ற இடத்துக்கு நீ கொண்டு வரணும்.
இவங்கள உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இதுதான் நடந்ததுங்கய்யா.
2 நாள்ல இத்தனை சம்பவமா? அதுவும் 10 வருஷத்துக்கு முன்னாடி கொன்னவங்களோட வீடியோ இப்ப எப்படி வந்திருக்க முடியும்? நீங்க திறக்காம லாக்கர்ல இருந்த பணம் எங்க போயிருக்கோம்? ஒரு நாணயம் எப்படி நட்ட குத்தலா நிக்கும்? உங்க கதையில சம்பந்தமே இல்லாம தெலுங்கு பேசுற ஒருத்தி எங்கிருந்து வந்தா? அவடை, நான் எத்தனையோ அமானுஷ்யங்களை பார்த்தவன். எப்பேற்பட்ட அமானுஷ்யமோ எனக்கு பிரமிப்பா இருந்ததில்ல. ஆனா இப்ப நீ சொல்றதெல்லாம் சாதாரண மனுஷங்க வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்கள் இல்ல.
இது எல்லாமே ஒருவித அமானுஷ்யம்தான்.
அது எனக்கு புரியுது. ஆனா வீட்டுல இருக்கிறவங்க ஆள் ஆளுக்கு உன்னை சொல்லி என்ன குழப்புறாங்க.
என்னோட மாந்திரிக சக்தியை மீறி துர்கா வீட்டுக்கு வந்திருக்கிறதே மறைமுகமா அவ எனக்கு விட்டிருக்கிற சவால்னு நினைக்கிறேன். துர்காவுக்கு எப்படி அவ்வளவு பெரிய சக்தி வந்ததுன்னு கண்டுபிடிக்க பஞ்சபக்ஷி யாகம் நடத்துறதா சொல்லியிருந்த. அதுக்கான நாள் நேரத்தை குறிச்சுதான் இந்த யாகத்தை பண்ண முடியும். அதுக்குள்ளேயே நீ அடுத்த சவால் கொடுத்திருக்க. தம் முகத்தை காட்டாம போன்லயே ஆட்டு வைக்கிற அந்த பொண்ணை முதல்ல கண்டுபிடிக்கணும். சரி, நான் காளிக்கு பூஜை பண்ணி நடந்த உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் மறுபடியும் உன்னை கூப்பிடுறேன். நீயும் தைரியமாறு, மத்தவங்களையும் தைரியமா இருக்க சொல்லு.
ஐயா, உங்ககிட்ட இருந்து பதில் வர வரைக்கும் எனக்கு எனக்கு இங்க நிம்மதியா இருக்காதையா. உங்க போன் காலுக்காக தான் நான் காத்துட்டு இருப்பேன்.
சீக்கிரமே கூப்பிடுற. தாயே காளி, நீலி, திரிசூலி, நான் கேட்டதெல்லாம் கொடுப்பவளே, கேட்கிறதெல்லாம் மறுக்காம சொல்றவளே, உன்னோட பக்தன் உன்னோட வாக்கு கேட்டு வந்திருக்க. உள்ளத உள்ளபடி சொல்லு தாயி. தாயே, என் மாந்திரிக சக்தியையும் என்னையும் நம்பி வந்த என்னோட பக்தனுக்கு நான் நம்பிக்கை கொடுத்திருக்க. அவனுக்கு நான் கொடுத்த வாக்க காப்பாத்தணும். அதுக்கு நீ வாக்கு கொடுக்கணும். ஆவுடை வீட்டுல என்ன நடக்குது, அங்க மறைஞ்சிருக்கிற மர்மம் என்ன? 10 வருஷத்துக்கு முன்னாடி கொன்னவங்களோட ஆதார வீடியோ இப்ப எப்படி வந்துச்சு? அதை அனுப்புனது யாரு? இதையெல்லாம் செய்யறது யாரு? மர்ம குரல்ல பேசுறது யாரு? ஆளை கொன்னு குளத்துல தூக்கி போட்ட பின்னாடியும் ஒருத்தி எப்படி உயிரோட திரும்பி வர முடியும்?
தாயே மாக்காளி திரிசூலி, என் குறை தீர்ப்பவளே, நான் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் எனக்கு பதில் சொல்லு தாயே. பின்னாடி மறைஞ்சிருக்கிற மர்மங்களை உண்மைகளை எனக்கு வெளிச்சம் போட்டு காட்டு தாயே. ஆவுடை வீட்டுக்கு வந்திருக்கிறது யாரு? துர்காவா இல்ல துர்கா உருவத்துல இருக்கிற வேற ஒருத்தியா? அங்க நடக்கிற அத்தனை குழப்பங்களுக்கும் யார் காரணம்? பதில் சொல்லு தாயே, பதில் சொல்லு. அத்தனையையும் வெளிச்சம் போட்டு காட்டு தாயே. ஓம் ஜெய் ஜெய் ஜக்கம்மா. ஓம் ஐம் ரீம் காளி. தாயே, இங்க என்ன நடக்குது? உனக்காக உன் பக்தம் பண்ற யாகத்தை தடுக்கிறது யாரு? இது எதையும் தடுக்காம நீ ஏன் அமைதியா இருக்க? காளி நீலே சோலே, அந்த சக்தியை தடுத்து நிறுத்து தாயே. காளி, இங்க என்னதான் நடக்குது?
காலா, உன் கேள்விக்கெல்லாம் பதில நான் சொல்றேன்டா.
துர்கா, ஏய், நீ எப்படி இங்க வந்த?
தலையில அடிச்சு கல்ல கட்டி குளத்துல போட்டவ எப்படி உயிரோட வந்தேன்னு பாக்குறியா? என்ன கொன்னுட்டுதான் நினைச்சியே, அது உன்னோட பிரம்மடா. விரவி கிடக்கிற சாம்பல்ல துளிர்க்குமே துளி நெருப்பு, அது போல உயிர் புடிச்சு மேல ஏறி வந்திருக்கேன்டா. என்ன கொல்லணும்னு ஆவுடை துடிச்சானா காளிக்கு பூஜை பண்ணி அவனுக்கு துணை போன நீயும் ஒரு கொலகாரன் தாண்டா. உன்னை எல்லாம் கொல்லாம எனக்கு எப்படி சாவு வரும்?
ஏய், நீ பேசுறதெல்லாம் கேட்டா சாதாரண மனுஷியோட பேச்சு மாதிரி தெரியல. துர்கா செத்துட்டா அப்படின்னா நீ துர்காவோட ஆவிதான். ஆமா, துர்கா செத்து போயிட்டா, நீ துர்காவோட ஆவிதான். ஏய், எதுக்கு சிரிக்கிற?
ஏய் மூடா, காளி இருக்க அவ முன்னாடி எப்படி ஒரு ஆவியால வர முடியும்?
ஏய், வேண்டாம் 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 வேண்டாம், என்ன விட்டுடு, என்ன ஒண்ணு பண்ணிடாத. நான் காளியோட பக்த, அனுதினமும் அவளுக்கு பூஜை பண்றவ. என்ன நாடி வர்றவங்களுக்கு என் மாந்திரிக சக்தியால அவங்களுக்கு உதவி பண்ற. காளி கிட்ட அருள் வாக்கு கேட்டு அத பதிலா சொல்லி அனுப்புறவன். என்னோட சேவை இந்த உலகத்துக்கு அவசியம். தயவு செஞ்சு என்ன விட்டுடு. ஏய், இப்படியெல்லாம் நான் உங்ககிட்ட கெஞ்சவன்னு நினைச்சியா? உன்னை அழிக்கிற சக்தி என் மாந்திரிகத்துக்கு இருக்கு. நீ வாள் எடுத்து என் தலைய சீவ வந்தியா? இப்பவே நான் உன்னை உர தெரியாம ஆக்குறேன் பாரு.